புகழ்பெற்ற தோரணமலை எப்படி உருவாச்சு தெரியுங்களா? நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்து திருமணம் நடந்தது. அதாவது வடக்கு பக்கம் திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்துக்கு எல்லாருமா போயிருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான விஷயம் இல்லையா? சிவன் பார்வதியோட திருமணம்ங்கிறது எவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லா தேவர்களும் கூடி, எல்லா அகத்தியர்களும் கூடி, எல்லா மக்களும் கூடி சேர்ந்து சிவன் பார்வதி கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வடக்கு பக்கம் போயிருக்காங்க. மொத்த பேருமே, மொத்த ஊருமே அங்கேயே இருந்ததுனால, தேவர்கள் எல்லாம் அங்க சேர்ந்ததுனால அதிக பலம் வந்து வடக்கு பக்கம் கூடிடுச்சு. அதிக பலம் கூடின உடனே என்ன ஆகி போச்சுன்னா, தாழ்வு, அதாவது கீழே இறங்கிடுச்சு. வடக்கு சைடு வந்து கம்ப்ளீட்டா கீழே போயிடுச்சு. தெற்கு பக்கம் அப்படியே டோட்டலா மேலே ஏறிடுச்சு. அங்க இருக்க தேவர்கள், முனிவர்கள் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, பூமி கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்ண போறோம், தெற்கு பக்கம் மேலே கூட்டிட்டே வருது, நம்ம கீழே இறங்குறோம் அப்படின்ன உடனே சிவன் வந்து ஒரு ஆணையிட்டார். யார்கிட்ட அப்படின்னா அகத்திய முனிவரை கூப்பிட்டு, நீ அந்த பக்கம் போய் அதை சமநிலைப்படுத்து, அதாவது பொதிகை பக்கமா போய் அந்த பக்கத்துல நின்று நீ அதை சமப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து அகத்திய முனிவர்கிட்ட சிவன் கொடுக்கிறாரு. உடனே அகத்தியர் இம்மீடியட்டா கிளம்பி பொதிகை சைடு மலை பக்கமா போயிருக்காரு. தெற்க வந்து சமநிலைப்படுத்தி பூமியை வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போற வழியில வந்து அவருக்கு வந்து ஒரு ஒளி தெரிஞ்சிருக்கு. அற்புதமான ஒரு ஒளியும், வித்தியாசமான ஒரு மலையும், ஒரு உருவமும், ஏதோ ஒரு காட்சி மாதிரி அவர் கண்ணு முன்னாடி வந்து அவருக்கு அளிச்சிருக்கு. என்ன காட்சி இது, என்ன ஒளி இது அப்படின்னு போற வழியில வந்து பொதிகை மலை போற வழியில பார்த்தா ஒரு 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 உருவம், அதாவது ஒரு என்ன உருவம் இது, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு யானை உருவம் கொண்ட ஒரு மலை, அதுல ஒரு ஒளி, இதுல ஏதோ வித்தியாசமா இருக்கு, இது ஏதோ என்ன அழைக்கிற மாதிரி இருக்கு, இது ஏதோ என்கிட்ட சொல்லுதே அப்படின்னு சொல்லி அகத்தியர் ஆச்சரியமாயி அந்த இடத்துல நின்னுட்டார். இந்த மலை வேற எந்த மலையும் இல்லைங்க, நம்ம தோரணமலை தாங்க.
அகத்தியர் உறைந்த மலை, தேரையர் மறைந்த மலை, மூலிகை நிறைந்த மலை, மருத்துவம் சிறந்த மலை, பிணி தீர்க்கும் தோரணமலை.